அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் கும்ப ராசியினருக்கு ராசியில் சூரியன் சனி இரண்டு பகை கிரகங்கள் ஒன்றாக, அதாவது சனி ராசிநாதனுடன் பகை கிரகம் சூரியன் இணைந்துள்ளது. இரண்டாம் இடத்தில் ராகு, சுக்கிரன், புதன், சந்திரன், நான்கில் குரு, ஐந்தில் செவ்வாய், அஷ்டமத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆகவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரண்டில் இருக்கும் ராகுவால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும் என்றாலும் அவ்வப்போது அவ்வப்போது மனக்குழப்பம் அதிகரிக்கும். திடீர் திடீர் என குணங்களில் மாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்களில் தடுமாற்றம் வரலாம். எதிர்மறை சிந்தனைகள் உருவாகும். சனி மற்றும் சூரியனுக்குரிய வழிபாடுகளை தாங்கள் செய்ய வேண்டும். இஷ்ட தெய்வம், குல தெய்வம் வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. சூரியன் சனி சேர்க்கை அவ்வளவு நல்லதல்ல. வாழ்க்கை துணையோடு பிரச்சனை வரலாம். கணவன் மனைவி சிறு பிரச்சனைகளுக்காக கூட அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வர். பணம் செலவாகும். வருமானம் பல வழிகளிலும் செலவாகும். குடும்ப சுமை கூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதன் மூலம் அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள இயலும். ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாம். அஜீரண கோளாறு வரலாம். சிறுநீரகத்தில் கற்கள், கிட்னியில் ஸ்டோன் போன்றவை ஏற்படலாம். கவனம் தேவை. மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். அவர் தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்குபவர். அவர் பலம் பெறும் இந்த நேரம் ஒரு பொன்னான நேரமாகும். தங்களுக்கு புதிய திருப்பங்கள் பலவும் ஏற்படும். புனித பயணங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டு. வழக்குகள் சாதகமாக அமையும். வருமான பற்றாக்குறை அகலும். நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து சேரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவி செய்வர். அடுத்து மீனராசியில் புதனின் சஞ்சாரம். புதன் பகவான் அங்கு அவர் நீச்சம் அடைந்து நீச்ச பங்கம் பெறுகிறார். நீச்சம் பங்கம் பெறுவது நன்மைதான் என்றாலும் சில நன்மை தீமை கலந்தேதான் நடைபெறும். ஆகவே யோசித்து செய்யுங்கள். அதிக முதலீடுகள் வேண்டாம். சிறிது காலத்திற்கு பொறுமையாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து விற்பனை விற்பனை பூர்வீக சொத்துக்களை விற்பதில் சில சிரமங்கள் உண்டாகலாம். எதையும் எளிதில் செய்ய பெரும் பிரயாசம் எடுத்துக்கொள்ளலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதல் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இலக்கை அடைய முடியும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நிலையான வருமானத்திற்கு வழி அமைத்துக் கொள்வீர்கள். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டு பதினோராம் இடத்துக்கு உரியவர் குரு.
நான்கு ஒன்பதாம் இடத்துக்கு உரியவர் சுக்கிர பகவான். ஆகவே இவர்களுடைய பரிவர்த்தனை யோகம் அபூர்வமான யோகமாகும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் உருவாகும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். சம்பள குறைவின் காரணமாக வேலையில் இருந்து வந்த விரயங்கள் அனைத்தும் குறையும். வேலையிலிருந்து விலகியவர்களுக்கு புதிய உத்தியோகம் அமையலாம். நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வரும். பெண்களுக்கு புதிய நகைகள் ஆடைகள் வாங்குவதில் மகிழ்ச்சி கூடும். ஆகவே கும்பராசியினர் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சற்று பொறுமையாக இருங்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனி விலகுகிறார். அதுவரை பொறுமை தேவை. கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். முடிந்தால் நங்காநல்லூர் ஆஞ்சநேயரை சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.